கடந்து கதிகமாற
தாங்கள்
கொங்காடு ஜெயிச்சு போயிட்டு பெத்த கவனம் கமிஷனு நம்ம போய் எதுவும் చెప్ప
ஆ ஆ போய் சொப்பாங்க.
గొప్ప
ஆ
వాన వస్తే వర్షం వస్తే ముందరి పిల్లక మేసం వస్తే
ஆ
அப்படி என்ன அந்த இளவு செய்து கொண்டு வாதாரிமார்கள் வந்தார்கள்.
ஆ ஆஹா
நாங்க இளவு செய்து வந்து மாறிட்டு கேட்கறாங்கன்னா பொன்னியோட நாட்டுல இங்க பெரிய கவுண்டர் குறையாக்கிறது அமர கவனிச்சு கோழி கோபுரம் செத்து போயிட்டாங்க.
சரி, செத்தே போயிட்டாங்களா?
இல்லை உயிர் விட்டாங்க.
ஒண்ணுக்கு என்ன ரெண்டு பேருமா?
ஆமாங்க ஆமாங்க, சேரா செத்து போயிட்டாங்க.
ரெண்டு பேரும் எப்படி சேர்த்து சாக முடியுமா?
முடியுமான செத்து போன சொன்னாங்க. பண்ணாரி கவுண்டர்லாம் சொன்னாங்க. காட்டு போன செடிமுத்து கவுண்டரு அப்புறம் ஊர்ல இருந்து ஆள் விட்டா நாங்க வந்துட்டு இருக்கிறோமுங்க.
சரி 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 சரி.
உங்களுக்கு
என்ன பண்ணிக்கிட்டாங்க என்னமோ.
பூசாரி கிட்ட பண்ணிக்கிட்டாங்களா?
எந்த சைடு?
பூசாரி.
அந்த சைடெல்லாம் பண்ணி அவங்களுக்கு என்ன இல்லாம கிடக்குதுங்க.
ஆமா.
வயதான காலத்துல வந்துட்டாங்க.
ஆ சாமி அவங்க தூங்க உயிர் போயிருந்து அப்படி வளர்ந்து தெரியாம உங்களை ஆகுறீங்க.
நம்ம ஊர்ல முதலோடு
அதே
ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆனா ஒருத்தருக்கே தந்து மாட்டேன். நான் எப்பவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அவனையும் பெருசு
அதெல்லாம் என்ன பண்றீங்க?
அந்த மலையில் நடந்தா வேணா போகும்.
சாமி, இளவு காசு தௌசண்ட் நாளைக்கு போட்டேன், காசு கொடுங்க.
அவனே இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன் எப்பவுமே. யாரு வந்தாலும் கொடுக்காம விட மாட்டான்.
ஏன் சின்னப்பா
காசு
சாமியா அப்ப இளவு சொல்லுங்க.
அட வாழ கூட ஏன் முக்கிற?
சாமி, அப்புறம் ஏதோ ஏதோ அங்கராக்கு கபடில் அங்கராக்கு வேட்டி கட்டி கிழிச்சு இருந்தா கொடுங்க.
உனக்கு தெரியாதா?
ஏன் கபடுற?
அவன்தான் கோவல் கதையும் தெரியுதாங்க, எங்க போய் வேட்டி கேட்கறியா?
சரி, ஏதாவது கொடுக்கறத பழக்கம் இல்லைங்க. மாதாரி மாலை கண்டக்கார இளவு சொல்ல வந்தா தபசம் தானியா ஏதாவது பழைய துணிமணியெல்லாம் கொடுக்கறத பழக்கமுங்க. அப்ப நீங்க அதுக்கு வாங்கி கொடுங்க.
ஏமனே அதே அதே முந்தா நேரத்தை இருந்த நேரம் முறுக்கி நான் பணமாக்கிற வயலுக்கு கொடுத்தேன்.
நாங்க இப்ப மழையில வந்திருக்கிறோமா?
அப்புறம் அந்த பங்கைத்தாருக்கு வேணும்னு அங்கராக்கு நாலு, அப்புறம் வேட்டி மூணு, அதை இருந்த நேரம் பொறி கொடுத்துட்டேன்.
அடே சுப்பா, போய் வாங்கிக்கலாம், நான் எடுத்து வைக்கிறேன்.
சொல்றீங்க அப்படிங்கன்னு அந்த மகனாரி மார்கதானே என்ன வரவாரா எங்க
ஆ.
கூப்பிடல கூப்பிடல.
சாமியே
ஓ சாமியோ,
சாமியோ,
சாமி இளவு சேரி புத்தி
அதே நான் இப்பதான் இந்த கோமண மஞ்சளை பூசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
நீங்க அதான் மோசம் போறா.
அதுக்கு அதுக்கு அது போல வந்து சும்மா சாமி சாமிங்கிறாரு.
பூசினா போது வெளியே வாங்க.
நான் பொன்னி வளநாடு இளவு சேரி புத்தி.
ஆமாங்க, நாங்க மாநாட்டு வாங்கி வந்துக்கிறோம், வாங்க.
பொண்ணு விளையாட்டுலையா? சரி சரி, இரு இரு, உட்காரு, வந்துடுறேன் இரு.
ஆமா,
ஒருத்தர் மில்லியார் தெரியுது, உள்ள போய் பார்த்துட்டா
என்ன உள்ள போனீங்க வைங்க, போன நேரம் கவுண்டர் வந்துடுவாங்க, அப்புறம் தெரியும்.
உடச்சு உடச்சு வைக்கணும்.
வேண்டாம். அந்த சாமி
ஏப்பா ஓ தண்ணி ஊத்துறேன். அப்பவுமே அப்படித்த எங்க வீட்டுல அவைகளுக்கு நல்லா மஞ்சள் பூசி தண்ணி வார்த்தையில குடிக்காது பார்த்துக்கோ.
அப்படிங்களா சாமி?
ஆமா,
அப்படி நாத்தம் முடிச்சிருக்கிறீங்க.
இல்லே மஞ்சள் பூசி தண்ணி வாக்கணும்.
ஆ ஆ
அந்த போட்டிருக்கிற தாலி சரடுக்கு மஞ்சள் போட்டு நல்லா உருகி விடணும்.
ஆ
ஒரு ஒரு ஒரு
அவை என்னை பார்த்தா மூஞ்சியே அப்படி இருக்கும் பார்த்துக்கோ.
ஆ ஆ
எப்படி இருக்கு?
அப்படி இருக்கு.
சிரிச்சு முகமா இருக்கு.
ஓ, பச்சைக்கிளி ஆட்டம்.
அப்புறம் இல்லைன்னா பங்கு போட்டுக்கிட்டு போவாங்க.
எப்படியோ கவர்னருக்கான போன மாதிரி பழக்கம் இருக்குது உங்களுக்கு, வச்சு அள்ளிங்க போட்டு.
அதனால நான் தண்ணி பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
சரி சரி. அப்புறம் என்ன சமாச்சாரம்?
சாமி
சுவாமியே, பொன்னிவரநாட்டில் பெரியூர் கசமாக பெரியாத்தால் பெரிய சமாக காலமாயிட்டாங்க.
ரெண்டு பேருமா?
ஆமாங்க, ஒரே சாமி நாலு பொழுதாச்சு போயிட்டாங்க.
அதே வயசாகிடுது.
ஆமாங்க.
ஐயோ நல்ல மனுஷன் இப்படி போயிட்டாங்க.
ஆ ஆமாங்க சாமி, நீங்க எல்லாம் நீங்க எல்லாம் வந்துதா அல்ல சீர்மாரி வந்தான்னு சொல்லி சொல்றாங்க, வந்துருங்க சீக்கிரம்.
ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஐயோ நாங்க பாய்ச்சல் பன்னெண்டு வீட்டுக்காரரும் இல்லாம அவங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆமாங்க சாமி.
நாங்க வந்து எது வேண்டாம், நாங்க வந்ததே பண்ணுவோம்.
ஆ ஆமாங்க, வந்துருங்க சாமி.
ஆமா ஆமா, நாங்க வந்துடுறோம் மேடம், வந்துடுறோம் மேடம்.
சாமி வந்தா பரவாயில்லைங்க, மாதாரிகளுக்கு இளவு தவசம் போடுங்க.
ஏதோ வழி செலவுக்கு அப்புறம்
சும்மா நீ வந்தா பரவாயில்ல, வந்தா சரி வழி இளவு தவசம் போடுங்க.
சொல்லித்தான் சொன்னீங்க. அப்புறம் என்ன இளவரசு வேணுங்கிறீங்க?
ஏன் சாமி இளவு சொல்ல வந்தா இளவு தவசம் போடணும். யாரும் வேட்டி யாரும் என்னமோ பண்ணி வச்சிருப்பாங்களா முதல்ல நீ நம்பி எடுக்கிறதுக்கு இல்லை. சாமி
அநியாயமா இல்லை
ஏமா எட்டிவாவா
போடு சாமி.
சாமியா.
எட்டிவாவா நகர்ந்த பொழுதுனைக்கு பொழுதுனைக்கு கால் தூக்கிட்டு இருக்கிறியா?
ஆமா,
ஆமா,
எட்டிவாவா? இந்தா இந்தா, நம்மளது பெருசு எப்பவுமே எப்பவுமே இந்த கொஞ்சம் நஞ்சம் உனக்கு
ஆ அதான். ஆ எல்லாம் அப்படின்னு தான் ஊரே பேசிக்குதுங்க. ஆ சாமியே கொஞ்சம் குமிஞ்சு போடுங்க. நாய் கெஞ்சாம எஞ்சாம மேல இருந்து நீங்க போடுற கூலிக்கு அது பரவாயில்ல போகுது.
ஓலை ஓடுவனே.
ஆ ஆ
நான் குமிரப்ப இருக்கிறேன்.
நாசமா இருக்கிறீங்களா?
எப்படியோ
அப்படி இருந்தா வாண்டாங்க.
கவர்ற பாடு உங்க பாடு போங்க.
இப்படி பண்ணி விட்டாங்க.
ஆமா, இந்த கோபுரம் மஞ்சள் பரம போட்டாத்தானே கம்முனு.
சரி சாமி, ஏ இளவு தவசம் கொடுத்துறீங்க, அப்புறம் ஏதாவது காசு கொடுங்க செலவுக்கு, வழி செலவுக்கு ஏதாவது காசு கல்லு கடை எல்லாம் இருக்குதுங்க.
ஓ காசா? ஐயோ, நான் இப்ப தேடி இருந்ததையெல்லாம் பொறுக்கி இருந்ததையெல்லாம் பொறுக்கி எங்க வீட்டுல அவங்க கிட்ட கொடுத்து விட்ட.
ஆ ம்
சந்தைக்கு கடைக்கு போறோம் நாங்க.
அவங்க இப்படி வாங்கி பழகிட்டாங்களா?
ஆனா சந்தைக்கு போறதுக்கு அப்புறம் எல்லாம் கொடுத்து விட்டேன்.
ஆ
தேங்காய் ஓட்டுறது தேங்காய்க்காரன் பணம் கொடுக்கல.
சரி, கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் மிளகாய் அஞ்சாறு சாக்கு வரமிளகாய் கொடுத்தேன்.
ஆ
நாளைக்கு இன்னைக்கு நான் அவியல் கொடுக்கல.
ஆ
கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் வீட்டுல புளி தீர்ந்து போச்சு, ரசம் வைக்கிறதுக்கு இல்லைன்ட்டு அப்புறம் எல்லாம் பொறுக்கி கொடுத்தனாக்க சந்தை போயிட்டாங்க.
ஆ ஆ
நீ ஏதாவது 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 மிச்சம் பத்து ஏதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்குது பாக்குறது.
புளியாங்க அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க புளியா அளவா.
சாமி, என்ன கடன் இருந்தாலும் இளவு கடன் நிறுத்தக்கூடாது. இங்க கொடுக்காம விட்டீங்கன்னா மேல் ரூபாய் வசூல் பண்ணுவாங்களாமா.
ஆமாங்க ஆமாங்க.
இளவு கூலி ஒண்ணு மருத்துவ கூலி யார் வீட்லயும் நிறுத்திடாதீங்க.
ஆ
ஏ எட்டியோவா
ஐயாயிரம் கொடுக்கறத வெறும் அஞ்சு ரூபாய் கொடுத்தா கொடுத்து மூடுங்க.
எட்டு ரூபாவா?
ஆ
இந்த புளி ஐம்பது காசு.
ஆ
இப்ப
அதையும் கீழே போடுங்க.
கவர்னு வாங்க. இந்த ரெண்டு ரூபாய் வச்சுக்கோ.
ஏன் சாமி, இது ஐம்பது காசு செல்லாதுன்னு வெகு நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டாங்க.
ஏன் சாமி?
நான் எப்பவுமே கொஞ்சம் தான் போடுங்க. ஐயா புடி இந்த ஒன்னாயிரம் ரூபாய் வச்சுக்கோ.
ஆமாங்க ஆமாங்க. ஏன் சாமி இது எவ்வளவு நேரம் சேர்த்து வச்சிருந்தீங்க சேலா போட்டியில?
அடே இதுதான் மிச்சம் இருந்தது.
ம் ஆ
அப்புறம் நீ எதாவது இந்த மிளகா பணம் வந்தா தேங்காய் பணம் வந்தா அப்புறம் நாளைக்கு அங்க வருமில்ல,
ஆ ஆ ஆ
வருவீங்க.
அங்க வந்தா வாங்கிக்கலாம் எடுங்க.
ஏன் உங்க லோகத்துல சரியான வெள்ளாம் வர மாதிரி எனக்கு இப்பதான் தெரியும். ம். ஏன் சாமி ஏதாவது தொழிலாளி வந்தாங்கன்னா பத்தஞ்சு கணக்கு பார்க்காம கொடுத்தா தான் எனக்கு தவசம் போட்டேன்.
அடே அட எட்டி ஓவா பொட்டை பிள்ளைக்கு ஒண்ணு, இந்த கட்டுப்பழனுக்கு ஒண்ணு, எத்தனை தான் கொடுத்தா போதும்னு சொல்றீங்க.
ஆ ஆ ஆ ஆ சாமியே வடநாட்டுல எங்க எசமாங்க வந்து பாருங்க, வேணுங்கிற வச்சு கொடுப்பாங்க.
ஆமா வெங்காய பணம் வந்தது. அட வெங்காய பணம் வந்தது.
ஆ
எல்லாம் போய் பிள்ளைக்கு நகை எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆ போலாம்.
ஆறு போய் போகணும் பண்ணலாம்னு இப்ப காசு இவ்வளவுதான் இருந்தது கொடுத்துட்டேன்.
ஆ
சரி சரி அங்க வந்தா கவர்கிட்ட சொல்லி விடுறேன் நாடு.
அதான் ஆ சரி.
ஏன் சாமி ஏன்னா இந்த மாதிரி கிழிஞ்சதை சீடா கீழே வேட்டி கவுண்டர் அங்கராக்கதான் கொடுங்க.
ஆ இல்லை ஆமா கொடுங்க. நீங்களே இப்படி கொடுக்குறீங்க, நீ கவுண்டர் அங்க வந்து கை விட்டுட்டா போனா ஒரு கையும் போயிடல.
நீங்க ஆம்பளைய வந்து ஆம்பளைய வந்து கீழே வேணும்னு கேக்குறீங்க.
இல்ல கொடுத்தா எங்க பொண்டாட்டி கூட போய் போடுங்க.
கொடுத்தா கொடுப்பீங்க, இது கொடுக்கறதுக்கு வேணுமில்ல
இல்லைங்களா?
இருக்குது. அல்ல பார்த்தா ஏய் தூக்கி பாக்குற
இந்த மாதிரி ஒண்ணு கொடுங்களேன். இந்த வேலையை பண்ணி பழகிட்டீங்க.
சுப்பா,
போர்க்காரராட்டம்
அரே சுப்பா, ஏய் சுப்பா, நானு போற இப்பதான் தலைவைக்கு போட்டிருக்கிறேன்.
போர்க்காரராட்டம் பழகிட்டேன். சாமி அவசரமா? ஐயோ சாமி, ஏதோ நாங்க இல்லைங்காம என்ன வீட்டுக்கு போறவே சாமி.
சரி சரி, இன்னொரு ரவக்கா வந்தா வாங்கிக்கிறேன் போ.
நமக்காரா மாதிரி கொஞ்ச நேரத்துல மறுபாரு மழை மாதிரி அண்ணா கார போவச்சுக்கிறாங்க. அது கெவிச்சால் இருந்துச்சாங்க வேற போச்சுடா.
அப்படின்னு மாதாய் வாகிறாரே. அந்த சிறுகுமணி வெறுகுமணி சிந்தாமணி பேட்டை புத்தூர் புதுச்சேரியா அடுத்த வீட்டுக்கு வந்தாங்க.
ஆ சுவாமி
சுவாமி இளவு சேதிங்க
யாரது?
எங்க அம்மா எங்க போயிட்டாங்க?
அம்மா உள்ள இருக்கிறாங்க.
ஏதோ பொன்னி வளநாட்டுல பெரிய கவுண்டர் பெரிய கவுண்டர் குருடையா கவுண்டர் அவங்க ரெண்டு பேரும் சேர கோழி கூப்பிட சேர்த்து போயிட்டாங்க. அதே இளவு சேதி சொன்னாங்க வந்தவங்க.
சரி,
கண்ணே அம்மா இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க.
ஏன் நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுதா?
கல்யாணம் இன்னும் ஆகலை.
ஆ
கல்யாணம் எப்படி மூப்பாங்க?
ஏன் கண்ணே?
இல்ல எப்ப பாட்டம் போட்டம் செஞ்ச பாவம் இருந்தா பேரம் பேட்டி விடாத கல்யாணம் போக்கிறது. அவி செஞ்ச பாவம்.
ஏன் கண்ணே, என்ன வயசு மீறிக்கிட்டே போதும் இன்னும் உங்களுக்கு சுபகாரியம் ஆகலையா?
ஏய்
நீ போச்சுக்கிறான்னு பாக்குறியா?
வந்தார ஆள் வந்தா சரி ஏறிக்கிட்டு வந்தா இழுச்சுக்கிட்டு வாய வாரவன் இளவு சொல்ல வாரவன்.
சுபகாரி பாருங்க
நம்ம குடும்பத்துல கல்யாணம் வைக்கிறதும் வைக்காத யாரு சௌரியா? இவ வந்து அதை கேட்டுக்கிட்டு
சாமி. நாங்க அந்த வேலையை எடுத்திருக்கிற புறாக்கிற வேலை.
ஆமாங்க சாமியா, ஏதோ போறவங்க மாப்பிள்ளை கவரம் என்ன நாங்க சொல்லுவோம் சாமியா.
நாங்க எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறோம் சாமி.
இந்த மாதிரி ஒரு பைக் கார் மேல சாத்தி கிடக்கு, அதை முதல்ல எடுத்து நிறுத்துங்க.
அத அத
ஆமா ஆமா, இது செக்கால தோட்டத்து வண்டியத.
அரே எட்டியோவா
ஓ சாமியா,
அப்புறம் அதுல வாரு போயிட்டாங்க. என்ன போனது?
அவை கோழி கூப்பிட்டு இருக்குங்க.
கோழி கோபுரம் மணி நாளைக்குங்க.
ஓ நாலு மணிக்கே போயிட்டாங்க.
அல்ல ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இங்க முன்னது பண்ணதான்.
ஓஹோ தருமரு தருமரு
ம் ஆமாங்க
ஆமாங்க, அவங்க எல்லாரும் அண்ணன் போய் பாவம்
நல்லவே நல்லவை.
சாமியா.
ஓ
பொண்ணு பெரிய சின்ன கவரம் சின்ன கவரம் உடனே உங்களை கையோட பார்க்க சொன்னாங்க. நீங்க வந்துதாங்க நடுவுட்டாங்க நட்டாமாமா.
அட அதுவே பார்த்தளவு அவங்க எல்லாம் வருவாங்களாச்சே.
ஆ ஆ ஏன்னா
எல்லாம் வந்திருப்பாங்க. நீங்க சொல்ற கடமை நாங்க சொல்லியாச்சுங்க.
சரி சரி நாங்களும் வந்துடுறோம் மேடம்.
முக்கியம் முக்கியமான நாங்க தான் வந்து சொல்லுவோம்.
ஆமா ஆமா நாங்க வந்துடுறோம் போ வந்துடுறோம் போ.
ஆ
காப்பி ஏது குடிக்கிறீங்க?
ஆமா, குளிர் வேற அடிக்குது.
ஏன் மழைங்களையும் துடிச்சிட்டு குழுவுல வந்துருக்கிறீங்க.
ஏன் சாமி இந்த குளிருக்கு நீங்க இந்த பழம் கேட்கலாமா? வச்சு அழுகி போட்டு காப்பிட்ட
எடுத்த
ஏ அப்பா டே எத்தியோவா நீ எப்பவுமே கொஞ்சம் அதுக்குன்னு அப்படி தெரியற வாயாயிரு.
சாமியா. என்ன பண்றதுங்க? இந்த காப்பி வேற வரல, வேற காப்பி கடையில் போய் முப்பது ரூபா கொடுத்து வாங்கி குடிச்சேன்.
அதனால ஏய் அதனால இரு காப்பி தண்ணி வச்சுட்டு வந்து ஊத்தண்டா இருக்கு.
ஆ ஓ ஆ ஆ சரி.
அடே எத்தியோவா முண்டைக்கேரவா நான் காப்பி தண்ணி வச்சுட்டு வந்து ஊத்தல குழுவுல வந்திருக்கிறேங்கன்னு போய் பார்த்தா
ஆ ஆ
நல்ல மனசு.
அட சர்க்கரை இருக்குது, அட காப்பி தூளும் இல்லை டீ தூளும் இல்லை.
ஆ அப்படிங்களா?
ஆமாப்பா.
குழம்பு அருமையான மேல நீங்க மேல போவீங்க. முன்னூத்தி எழுபது வருஷத்துக்கு நம்ம அம்மை கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறீங்களா? ஆகவே ஆகாது.
ஏ நாங்க என்ன சாமி, நாங்க ஊரோரா சுத்துறீங்க, நீங்க ஒரு கடையில் இருக்கிறவங்க.
சாமி
ஆமா
ஏன் சாமியா ஓனா கருங்கல்ல ஓனக்கல் நடந்து காலெல்லாம் கொப்பளம் வந்துரும் போல இருக்குது.
ஆமா.
நீங்க என்னமோ ஒரு காலத்தில் ஒரு சக்கரை இல்லை பொடி இல்லை.
ஏ ஐயோ ஐயோ, நான் எப்பவுமே படுத்தி எங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் சும்மா போக மாட்டாங்க.
என்ன பண்ணுவீங்க?
ஆனா வந்தா வயிறா சோறு போடுவே தின்னு போட்டு தான் போவாங்க, சும்மா போனதே இல்லை.
அதான் திம்பாங்க.
ஆனா காப்பி தண்ணி ஊத்தலாம்னு தான் பார்த்தோம், பொடியிலேயாச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
பொடி இல்லைங்களா சாமி?
கொத்தமல்லி தான் போட்டு வைங்க.
கொஞ்சம் மல்லிக்காப்பு வைங்க.
அது முந்தானே கொத்தமல்லி மூச்சு போச்சே.
உன்னை யார் சாமி?
அதே புரட்டாசி வேற வந்துருமுன்னு
அதான் அதான் இது ஒரு வழக்கிட்டு நம்ம ஊருக்கு ஒருத்தருக்கு இல்லை.
இருந்தே அது இருந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டு கம்புலைண்டு எல்லாம் பச்சை பச்சைன்னு வறுத்து அல்ல சிக்கன் போட்டுட்டோம். அதுக்கு முறை சொல்லி இருக்குது, வரு வரு இன்னைக்கு நாளைக்கு நான் கொண்டு வரக்காணும்.
கொண்டாடுவா கொண்டாடுவாங்க. அப்பசம் இறக்கணுமல்ல, எப்படியோ சொல்லி வச்சா இப்ப புடிச்ச ஆகுது.
அதனால சரி சாப்பிட்டு போறீங்களா?
மாட்டாங்க.
சாமி இல்லைங்க, எங்க காப்பிலேயே வாங்குற முக்கால்வாசி நினைச்சு போச்சு.
ஆனாப்பா போ, வீட்டுக்குன்னு வந்தா சும்மா விடக்கூடாதப்பா, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க சாமி.
ஆமாங்க, தர்மம் தர்மம் முறையா தர்மம் சாமி. ஆறுப்பா சாமி.
எத்தியோவா நம்மள பார் மூஞ்சிங்க
ஐயோ மூஞ்சி தங்க கொலா.
ஏன்னா அப்படியே நானு
இப்பதான் பொபிலி போற சளி நிறுத்தி போடுறீங்க, அப்படியே பார்த்துருக்கோம். அங்க பதில் சாமி சாமி.
அட எத்தியோவா, அரே எனக்கு பெரிய மனசு பார்த்துக்கோ. அப்புறம் நான் யார் வந்துட்டாலும் இப்படி ஏதாவது அளவு சேதி சொல்ல வந்துட்டாலோ வேற ஆனாலும் வந்துட்டா இருக்கிற சோத்தையெல்லாம் வலிச்சு ஒரு குண்டாவுல போட்டு இருக்கிற பருப்பையெல்லாம் குழம்பையெல்லாம் எடுத்து ஊத்தி நல்லா பிசைஞ்சு நல்லா உருண்டை குடிச்சு நான் கொண்டுகிட்டு வந்து ஒருத்தனா இருந்ததுன்னா ரெண்டு தவக்கா கொடுப்பேன்.
ஆமா ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் எங்க மாரியாத்த நாட்டூர்ல பழகிட்டு வந்தீங்க.
ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னா ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுப்பேன். ஏய் சோளச்சோரா இருந்தாலும் சம்மந்தம் எதா இருந்தாலும் சரி, நான் வேண்டு வேண்டு வேண்டு
ஆ சாமி. ஆ
ஏன் நீங்க பேட்டு பேரு கொடுத்துருக்கீங்க.
வேண்டு வேண்டு எடுத்து வேண்டி வேண்டி எடுத்து ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுப்பேன்.
அதான் நீங்க ஒண்ணும் கொடுக்க வேண்டாங்க. நாங்க உங்களுக்கு வேற பக்கம் பார்க்கணும் சாமி. நீங்க வாயில வாரதா இல்லையா? வேறையா வருது, வேறையா வருது வாயில.
அடே நான் உப்பு மதையத்தை பேச்சு கொடுக்கலாம்னு போய் பார்த்தேனா அது பாட்டுக்கு நானு அடுப்பு மேல வச்சிருந்த கொஞ்சம்
ஆ
ஏ அண்ணா
சூடாகட்டும்
ஓ
நான் போவச்சேன்.
சூடாகட்டும்னு வச்சிருந்தேனா
அது ஓகே விஜயம் பாரு நியாயம் பேசுவார்.
அவரு போச்சுக்கிறாரா?
போன வந்து நக்கிட்டு போயிருது. என்ன பண்றது? போ போ கணக்கான வழியாத்தான் வீட்டுக்கு போ. அவ ஓடுவான் நிறையா.
இந்த புளிய மரத்தோட சரசார காமிச்சு விட்டு எதுல போடுறீங்க?
எதிரியா
ஆ
புளிய மரத்தோட சரசார காட்சி.
புளிய மரத்தோடு சரசா தோட்டுக்கா அது இப்படியே நேரு போவாங்க.
ஆ ஆ
ஏ
இப்படி நேரா போனது ஒரு முக்கு
ஆ அதான் அதான் கஞ்சி இல்லைன்னா நீ அதை தான் பண்ணணும்.
முக்கான.
ஆ
அப்புறம் சோத்தாங்காய் பக்கம் அந்த முக்கில திரும்பி போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா சரி.
சாமி. ஆ
அப்புறம் பேச்சாங்காய் பக்கத்துல ஒரு முக்கு.
ஆ ஆ அருமை. ஆ
கொஞ்சம் போய் திருமணிங்களாக்கு மூணாவது முக்குல சரசாத்தோடு வந்து
ஆ அருமை அருமை.
கடிக்கிற நாய் இருக்குதுன்னா காக்கீங்க.
ஆ
ஆயா போய் பார்த்தா தெரியும்.
ம் ஆ
சரி வாங்க போலாம்
கட்டி வச்சிருப்பாங்க போ.
அப்படின்னு மாதாரி மார்களாரே இளம செடி கொண்ட வாராரே. அப்படி வாரபோது அண்ணா என்ன ஒரே கூட்டமா நிக்கிறாங்க
தம்பியா ஏதோ சரியான கூட்டமா இருக்குங்க வேலையா
தோப்புக்குள்ள.
ஒருத்தர் எங்கும் போருக்கள் ராஸ்கோல்.
ஏய்.
தெரிஞ்சு போச்சு. மங்காளம் மங்காளம் ஐயாருக்கு ஊராருக்கு தந்தையாருக்கு ஆடி பாடி புலவர்க்கும் வந்தா கரையை பட்டிருந்து கேட்பதற்கு தூரமங்கா மங்காளம் மங்காளம்.